Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பெற்ற வல்லமையை செயல்படுத்துங்கள். ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 9:8. தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். மகா மேன்மையானவரின் மக்களே, நம் தேவன் ஜீவனுள்ள தேவன், தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவன், தன்னில் தானே ஆற்றலும் வல்லமையும் அதிகாரம் உடையவர். இதை படைப்பில் காட்டினார். சகலத்தையும் நேர்த்தையாய் அதனதன் காலத்தில் படைத்தார். இதனுடைய மகிமையை பாருங்கள். இன்று வரை படைப்புகள் யாவும் எதற்காக படைத்தாரோ, என்ன கட்டளை கொடுத்தாரோ அதை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றன. எல்லாவற்றையும் நமக்காக படைத்துவிட்டு தமது கரத்தினால் நம்மை அவரது திருத்துவத்தின் சாயலாய் உண்டாக்கினார். வழிவிலகி போனாலும் பாவத்திற்குள் விழுந்தாலும் இந்த வல்லமையுள்ள தேவன் அதற்கும் பரிகாரம் விடுவிக்க திட்டம் வகுத்து அற்பமாய் சொற்பமாய் அல்லங்க, தம்முடைய ஒரே பேரான குமாரனையே அனுப்பி சகலத்தையும் கல்வாரிலே நிறைவேற்றி மூன்றாம் நாளில் அவரை உயிர்ப்பித்து அவரோடே நம்மையும் உயிர்ப்பித்து உன்னதத்தின் ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதித்தார். எபேசியர் 1:3. ரட்சிப்பின் மகிமையை உணராவிட்டால் பின் அவரது மகிமையை, மகத்துவத்தை, மாட்சிமையை விடிய விடிய பெரிய பெரிய வல்லுநர்களாய் எடுத்து உரைத்தாலும் நமக்கு அது மகிமையாகவே தெரியாது. இப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் நமக்கு அதிகாரமும் வல்லமையும் கொடுத்து அதை நாம் எப்படி பிரகடனப்படுத்துகிறோம், வாழ்கிறோம், மற்றவர்களை வாழ வைக்கிறோம் என்று பார்ப்பதில் அவருக்கு அலாதி பிரியம். ஒரு தகப்பன் தன் பிள்ளை வண்டி ஓட்டுவது, மற்றவரிடம் வேலை வாங்குவது, காரியங்களை தன்னை போல செய்வது, ஞானமாய் நடந்து கொள்வது, குடும்பத்தை நடத்துவது, இவைகளை பார்த்து ஆனந்தம் அடைவதைப் போல இதற்கு நமக்குள்ளேயே வந்து தங்கிவிட்டார், உதவி செய்ய தங்கிவிட்டார். நம் வாழ்வின் அனைத்து பகுதியிலும் நாம் வெற்றி பெற வேண்டும், அப்பா மகிமைப்பட வேண்டும் என்பதே அவரது நோக்கம். ஏதோ செத்தமோ பிழைத்தமோ அல்ல, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டவில்லை என்ற நிலையும் அல்ல. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் குறிப்பிட்டது போல நாம் அனுபவத்திற்கு சகலவித நன்மைகளை நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிறவர். அதை திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள். இதற்கு தாம் தமது வல்லமையை சில ஏரியாக்களில் காட்டி, அதே வல்லமையை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன், நீ அதை உபயோகப்படுத்தி பயிற்றுவி, பழக்கத்திற்கு கொண்டு வா என்கிறார். அதில் முதலில் ஒன்று, மன்னிப்பதில் அவர் மகா வல்லமையுள்ளவர். கல்வாரியிலே குற்றுயிராக இருக்கையில் தன்னோடு சிலுவையில் அறையப்பட்ட கள்வன் ஒருவன் கேட்டுக்கொண்டதற்காக அவனை மன்னித்து, இன்று என்னோடு நீ பரதீசில் இருப்பாய் என்றார். லூக்கா 23:43. ரோம அரசு அவனை தண்டித்தது, இவரோ மன்னித்தார். தேவன் இயேசுவுக்கு சகல அதிகாரத்தையும் கொடுத்திருந்தார். யாரெல்லாம் இவரை இத்தனை ஆக்கினைக்கு உட்படுத்தினார்களோ அவர்களை பிதா மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே என்றார். லூக்கா 23:34.
யோவான் 8ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு விபச்சாரியை கையும் களவுமாக பிடித்து கொண்டு வந்து நிறுத்தி நியாய பிரமாணத்தின்படி கல்லெறிந்து அவளை கொல்ல வேண்டும் என்றார்கள் கூடியிருந்த யூதர்கள். பாவம் இல்லாதவர்கள் முதல் கல்லெறியுங்கள் என்றார் இயேசு. எல்லாரும் போய்விட்டனர். இவர் ஒருவரே பாவம் இல்லாதவர். அவளை மன்னித்து அனுப்பினார். மனிதனாக வாழ்ந்து ஊழியம் செய்த காலத்தில் சுகமாக்கின அனைவருக்கும் முதலில் பாவத்தை, அவர்கள் கடனை மன்னித்தார், பின் சுகமாக்கினார். நோயின் தாக்கத்திற்கு கசப்பு, வெறுப்பு, மன்னிக்காத தன்மை, இந்த பாவங்களை மன்னித்தார். அதனால் தான் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் போது எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று கற்றுக் கொடுத்தார். இந்த கிருபையின் வல்லமையை நம்மில் பெருகச் செய்கிறார் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். மன்னிக்கும் வல்லமையே நாம் பெற்ற ரட்சிப்புக்குள்ளேயே இருக்கிறது. இனி தனியாக நமக்கு அவர் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மிடம் இருக்கிறது. இதை செயல்படுத்த வேண்டும். இதை நம்மில் வைத்திருக்கிறார். இதை கொண்டு நாம் மனதார பிறரை மன்னித்து விட வேண்டும். நாமும் கர்த்தரிடம் சக மனிதரிடம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கடனை நாம் ஒவ்வொருவர் ரைட்டாக பண்ணிவிட வேண்டும். நாம் பெற்ற கடனாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒருவர் கொடுப்பதாக இருந்தாலும் ரைட்டாக பண்ணிவிட வேண்டும். இதற்கு உதவும் வசனம் பிலிப்பியர் 4:13. இந்த ஏரியாவில் நாம் கிளியராக இருக்கும்போது நமது எல்லாவற்றிலும் கர்த்தர் இறங்கி வந்து கிரியை செய்வார். இதற்கு நாம் கீழ்ப்படிதல் வேண்டும், கீழ்ப்படிதலை காட்ட வேண்டும். லூக்கா 19ஆம் அதிகாரத்தை சகேயுவின் கிரியை படியுங்கள். இரண்டாவது, அவர் வழிகாட்டுவதில் இவரை போல வல்லமையுடையவர் எவரும் இல்லை. இதை நீங்கள் இந்நேரத்தில் உணர்ந்திருப்பீர் உங்கள் வாழ்விலே. வழியே இல்லை என்று எல்லாரும் ஒட்டுமொத்தமாக கைவிரித்தாலும் இதோ நானே வழி என்று வந்து ஒரு புதிய வழியை உண்டாக்குவார். ஏசாயா 43:19, ஏசாயா 45:4, ஏசாயா 49:11. இதை குறித்து வைத்து கொண்டு வாசியுங்கள். அப்படியே உங்களுக்கு நடக்கும். விதவையாக வந்த ரூத்திற்கு வழிகாட்டி இயேசுவின் பிறப்பின் பட்டியலில் சேர்த்தார். அரைகுறையாக அல்ல. அனாதையாக இருந்த சாதாரண யூத பெண் எஸ்தரை 127 நாடுகளுக்கு ராஜாவாக இருந்த அகாஸ்வேரு ராஜாவுக்கு ராணியாக்கி அவள் மூலமாக ஆமானால் யூதர்களுக்கு வந்த நிந்தையை போக்கினார். தப்பவே முடியாது என்ற நிலையில் இருந்தாலும் வெளியே கொண்டு வருவார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினியின் சூளையிலிருந்து கொண்டு வந்தது போல இந்த வல்லமையை உங்கள் மூலமாக உங்களுக்குள்ளே கிருபையாக பெருக வைத்து செயலாற்றி உங்களை உயர்த்தி அவர் மகிமைப்பட ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது சோர்ந்து போகாமல், வழி அங்கே இங்கே என்று தேடாமல், ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எப்போது நம் கண்களை ஏறெடுக்க வேண்டும். எப்போது அவருடைய தொடர்பு நிலையிலேயே நாம் இருக்க வேண்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, செய்ய வேண்டியதை செய்து உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டால் நீர் எங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்பதை விசுவாசித்து இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.